கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பார்க்க போகிறோம். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவ பிள்ளைகளே, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார். துணை என்று சொன்ன எபிரேய வேதாகமத்திலும் சரி ஆங்கில வேதாகமத்திலும் ஹெல்ப்பர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்ற துணை என்பது என்ன என்று ஒரு சில காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கணவனுக்கு மனைவியை துணையாளராக ஆண்டவர் கொடுத்ததை இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். முதலாவது காரியம், எப்பொழுதும் உடன் இருப்பது. மனைவியானவர் தன் கணவனிடத்துல சண்டை போட்டு, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், நான் அங்கே போயிடுவேன், நான் இங்கே போயிடுவேன் என்று சொல்லுகிற வாதம் கணவன் மனைவிக்குள்ள வரவே கூடாது. காரணம் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல ஆதாமை பார்த்து கேட்கிறார், ஏன் ஆதாமே இந்த பழத்தை சாப்பிட்டா என்று சொன்ன உடனே ஆதாம் சொன்ன பதில் என்னவென்று சொன்னா தேவ பிள்ளைகளே, அதற்கு ஆதாம், என்னுடன் இருக்கும்படி நீ கொடுத்த ஸ்திரியானவர் எனக்கு அந்த பழத்தை கொடுத்தாள் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, மனைவி எப்பொழுதும் கணவனுடனே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய பிரமாணமாய் இருக்கிறது. ஆக கணவனை விட்டு பிரிந்து போகிற காரியமோ அல்லது கணவனை விட்டு தன் தாய் வீட்டுக்கு போயிட்டு 10 நாள் 20 நாள் இருக்கிற காரியமோ, இதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள ஆவிக்குரிய காரியங்களுக்கு லட்சணம் இல்லை. ஒருவேளை பலவீன நிமித்தம் ஓய்வெடுக்க போலாமே தவிர மற்ற காரியங்களிலே தேவ பிள்ளைகளே அவங்க எந்த காரணத்து கொண்டும் சண்டையினால அம்மா வீட்டுக்கு போவது இந்த காரியம் இருக்கவே கூடாது. காரணம் தேவ பிள்ளைகளே, 3:12 ஆதியாகமத்துல ஆதாமே சொல்லுகிறார், நீர் என்னுடனே இருக்கும்படி கொடுத்த மனைவியானவளே எனக்கு அந்த பழத்தை கொடுத்தார் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, முத காரியம் எப்பொழுதும் மனைவியும் சரி கணவனும் சரி உடன் இருப்பது தான் ஏற்ற துணையாக இருக்கிறது. இரண்டாவது காரியம், எதிலும் பங்களிப்பது. தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எது செய்தாலும் அவர் வரமாட்டாரு, அவர் செய்வதில் நானும் போக மாட்டேன் என்று சொல்வது தவறான காரியங்க. இரண்டு பேரும் வெவ்வேறாக செயல்படவே கூடாது. எதிலும் எந்த காரியத்திலும் குடும்ப ஆலோசனை செய்து முடிவு எடுப்பதிலும் சரி, வேலைக்கு போகுதில் இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பதிலும் சரி, பிள்ளைகளை படிக்க வைப்பது அல்லது காலேஜ் கல்லூரி மற்றும் அதாவது மேல் படிப்புக்கு போகிற காரியத்தை எல்லாவற்றிலும் கணவன் மனைவி இணைந்தே என்ன பண்ண செயல்பட வேண்டும். இதுதான் ஏற்ற துணை என்று அர்த்தம். இரண்டாவது காரியமாக இருக்கிறது. இருவருக்கும் ஒரே பயணமாக இருக்கணும், ஒரே தரிசனமாக இருக்கணும், ஒரே நோக்கமாக இருக்கணும், ஒரே ஆவி உடையவர்களாக இருந்தால் தான் இந்த குடும்பம் ஒன்று கூடி ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் அந்த இடத்துல நம்மனா வந்து வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளை எதிலும் என்ன பண்ணா அதாவது பங்களிப்பது தான் ஏற்ற துணையாக என்ன பண்ணா இருக்கிறது. பிரிந்து பிரிந்து செயல்படுவதற்கு அதுக்கு திருமணம் செய்யாமையே இருந்திருக்கலாம். கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை ரெண்டு பேரும் இணைந்து என்ன பண்ணா செயல்படுகிறவர்களாக என்ன பண்ணா காணப்பட வேண்டும். மூன்றாவது, இருதயத்தில் இசைந்திருப்பது. இரண்டு பேர் இருதயமும் ஒத்து போகணுங்க. தேவ பிள்ளைகளே, சரீரம் வெவ்வேறாக காணப்பட்டாலும் கூட தேவ பிள்ளைகளை இரண்டு பேருடைய இருதயமும் முடிவெடுப்பதில் இரண்டு பேருடைய இருதயமும் எப்படி காணப்படனா ஒத்து போகிறதா என்ன பண்ண காணப்பட வேண்டும். நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க, என் இருதயம் அதில், அதாவது நீங்கள் வாங்கி கொண்டு வந்த பொருளை நான் பிரியப்படலை, அல்லது நீங்கள் எடுத்திருக்கிற இந்த தீர்மானத்தில் எனக்கு உடன் இல்லை என்று சொல்லக்கூடாது. தேவ பிள்ளைகளே, ஏற்ற துணையாக இருக்கிறபடினாலே இருவருடைய இருதயம் ஒத்து போகிறதா என்ன பண்ணா காணப்பட வேண்டும். கர்த்தர் அந்த குடும்பத்தை என்ன பண்ணா ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நான்காவது தேவ பிள்ளைகளே, சரீரத்தில் இசைந்திருப்பது. ஆவிதான் வேற வேற, சரீரம் இணைந்தே இருக்கணும். கஷ்டமா வேதனையா பிரச்சனையா இருவரும் சேர்ந்து என்ன பண்ணா அனுபவிக்கிறவர்களாக என்ன பண்ணா காணப்பட வேண்டும். எதுனா கஷ்டம்னா புருஷன் தலையில வச்சிருது, இல்லை மனைவி தலைமையில வச்சிருது, அவங்க கணவன் ஒதுங்கிறது மனைவி ஒதுங்கிறது, இது போல காணப்படவே கூடாதுங்க. இரண்டு பேரும் சரீரத்தில் என்ன பண்ணா இணைந்து காணப்படணும். குடும்பத்தின் கஷ்டமோ நஷ்டமோ இருவரும் சேர்ந்து என்ன பண்ணா அனுபவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதை தான் ஆதாம் இடத்துல மனைவியை கொண்டு வந்து ஏவாளை விட்ட உடனே ஆதாம் சொல்லுகிறார், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமாய் இருக்கிறாள் என்று சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, இது நிமித்தம் கணவன் மனைவி ஒரே சரீரமாக இருக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ரெண்டு பேரும் இருதயத்துல இணைந்தே என்ன பண்ண, சரீரத்துல இணைந்தே என்ன பண்ண செயல்படணும். அவங்களுக்கு ஒண்ணுன்னா உங்களுடைய சரீரம் என்ன பண்ண துடிக்கணும். இவங்களுக்கு ஒண்ணுன்னா சரீரம், கணவனுடைய சரீரம் என்ன பண்ண துடிக்கிறதாய் காணப்படணும். கஷ்டமா, வேதனையா, பிரச்சனையா, போராட்டமா, ரெண்டு பேரும் ஒன்றா நின்று கர்த்தருடைய துணையோடு கூட அதை மேற்கொள்ள பார்க்கணுமே தவிர பிரிந்து போகிற காரியத்தை நம்ம செய்யவே கூடாதுங்க. ஐந்தாவது காரியம், கடைசி வரை நேசிப்பது. அப்படின்னா மூலமொழியில கொண்டு வராங்க, விவாகரத்து இருக்கவே கூடாது என்று வேதாந்தத்தில் எதற்காக விவாகரத்து என்று சொல்லப்பட்டிருக்குன்னா, மனைவியோ கணவனோ விபச்சாரம் வேசித்தனம் செய்தார்கள்னா இவன் இந்த காரியத்திற்கு கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆனா தேவ பிள்ளைகளே, வேற எந்த காரியத்துக்காகவும் விவாகரத்து இருக்கவே கூடாதுங்க. கடைசி வரை நேசிப்பது என்று சொன்னா கடைசி நாள் வரைக்கும் நம்ம நேசிக்கணும். தேவ பிள்ளைகளே, இதனுடைய இன்னும் அதிகமாக இது ஆழத்திற்குள்ள போவோமானா, அதாவது நம்முடைய கடைசி நாள், அதாவது மண்ணுக்கு போகிற வரைக்கும் கடைசி நாள், உயிர் இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் என்ன பண்ணா மனைவி என்ன பண்ண நேசிக்கணும், கணவன் மனைவியை நேசிக்கணும். மனைவி கடைசி நாள் வரைக்கும் என்ன பண்ணா தன் கணவனை நேசிக்கிறவர்களாக என்ன பண்ணா காணப்பட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விவாகரத்து வரவே கூடாது. இப்போது நல்ல பேர் பெற்ற ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நான் ரெண்டாவது திருமணம் செய்வேன், என் மனைவியை நான் விவாகரத்து பண்ணுவேன். இதெல்லாம் தெய்வ பயம் இல்லாத பேசுகிற வார்த்தைங்க. அதை பிரதானமாக எடுத்து அதன் பிரகாரம் நடக்கவே கூடாது. அது கள்ள உபதேசக்காரர்களுடைய, அதாவது பின்பற்றுடைய செயலாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கடைசி வரை நேசிப்பது என்பது விவாகரத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடாது. கடைசி நாள் வரைக்கும், கணவனுடைய கடைசி நாள் வரைக்கும், மனைவியுடைய கடைசி நாள் வரைக்கும் கணவனை நம்ம நேசிக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். ஆறாவது காரியம், காரியங்களை கற்றுக்கொள்வது, கற்றுக்கொண்டதை செய்து காட்டுவது ஆறாவது காரியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஏற்ற துணை எப்போதும் கற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லுங்க கேட்கிறேன் என்று நம்ம சொல்ல வேண்டும். அதே போல மனைவியும் கணவனும் தன் மனைவிடத்துல சொல்ல வேண்டும். சொல்லுங்க நான் கேட்கிறேன் என்று என்ன பண்ணா சொல்லுவர்களாக காணப்பட வேண்டும். எப்படி சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லுகிறது போல இருவரும் சொல்லுகிறத, ஒருவர் சொல்லுகிறத ஒருவர் கேட்டு கற்றுக்கொண்டு அதை என்ன பண்ண நடைமுறையில் செய்து காட்டுபவர்களாக காணப்பட வேண்டும். நீதிமொழிகளின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு புத்தி உள்ள மனைவியை குறித்து சாலமோன் தாயார் பத்சேபாள் சங்கீதம் நீதிமொழிகளின் புத்தகம் 31ஆம் அதிகாரத்தை சாலமோனுக்கு அறிவுரையாக சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, ஒரு புத்தி உள்ள மனைவியாக எப்படி காணப்படுவான்னா, ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் என்ன பண்ண உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள் என்று சொல்றாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, மனைவி தன் கணவனிடத்துல கற்றுக்கொள்ளணும், கணவன் தன் மனைவிடத்துல கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டதை என்ன பண்ண இருவரும் இணைந்து என்ன பண்ண செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சிலர் கணவனுக்கு தலையாட்டுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. சிலர் மனைவிக்கு அதாவது சொல்றதை செய்கிறேன்னுவாங்க, ஆனால் வேற போக்கில் இவங்க போய்க்கின்னு இருப்பாங்க, செய்ய மாட்டாங்க. அங்கே ஒரு மனம் காணப்படாதுங்க. எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை நடப்பிக்கும் போது இருவரையும் கர்த்தனவனா ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏழாவது காரியம், பிரிவினை இல்லாத சித்தாந்தத்தை கடைப்பிடிப்பது. தேவ பிள்ளைகளே, இதற்கு அடியேன் கொடுக்கிற குறிப்பு என்னவென்று சொன்னால், மனைவி வேற சபைக்கு போவாங்க, கணவன் வேற சபைக்கு போவாங்க. வீட்டில் இருக்கும்போதும் வேற வேற காரியத்தை, ஒரே காரியத்தை பிரித்து பிரித்து நம்ம செய்வாங்க. இதெல்லாம் குடும்பம் இல்லைங்க, நரகங்க. தேவ பிள்ளைகளே, குடும்பம் தாங்க ஒரு குட்டி பரலோகம். பாருங்க, பிரிவினை இல்லாத சித்தாந்தத்தை நம்ம கடைப்பிடிப்பது தான் கர்த்தர் இப்பேற்பட்ட உறவை தான் ஏற்ற கணவன் ஏற்ற மனைவி என்று நம்ம ஏற்படுத்தி கொடுத்தார். எந்த காரியத்தும் மனைவியும் சரி கணவனும் சரி பிரிவினை இல்லாத நம்ம செய்யணும். ஒரே காரியத்தை தனித்தனியாக பிரித்து செய்யக்கூடாது. இருதயம் ஒருமனப்பட்டு செய்யும் போது கர்த்தர் உங்களை இணைத்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லா ஆவிக்குரிய சபைக்கு போகிறேன், அவங்க அப்படி இல்லை, இந்த சபைக்கு போகிறாங்க அந்த சபைக்கு போவாங்கன்னுவாங்க. இந்த பிரிவில்லாத சித்தாந்தத்தை கடைசி நாள் வரைக்கும் என்ன பண்ண கடைப்பிடிக்கிறவர்களாக என்ன பண்ண காணப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எட்டாவது காரியம், ஆதாமுடைய போதனைக்கு ஏவாள் என்ன பண்ண கீழ்ப்படியில.
தேவன் ஆதாம் இடத்துல மட்டும்தான் சொல்றாரு, இந்த கனியின் பழத்தை நீ என்ன, இந்த மரத்தின் கனி என்ன பண்ணாதே, புசிக்காத என்று சொல்றார். கூட ஏவாளை வைத்து கொண்டு ஆண்டவர் சொல்லலை. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னா, ஆதாம் ஏவாளுக்கு போதிப்பார் என்று சொல்லி ஆதாம் மேல முழு நம்பிக்கை கர்த்தர் வைத்திருந்தார். இதை தான் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல ஆபிரகாமை குறித்து கர்த்தர் ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறார். அதாவது அவர் ஆபிரகாம் பின்வரும் சந்ததிகளுக்கு என்னுடைய பிரமாணங்களை, என்னுடைய சத்தியத்தை, என்னுடைய நோக்கத்தை, என்னுடைய சித்தத்தை போதிப்பான் என்று அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு குடும்ப தலைவன் மேலேயும் கர்த்தர் ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னா, தன் பிள்ளைகளுக்கு போதிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. அதே போல மனைவிக்கும் தான், மனைவன் தன் பிள்ளைகளுக்கு போதிப்பார்கள் என்று ஒரு நம்பிக்கை கர்த்தர் வைத்திருக்கிறார். இதை தான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் நீங்க 4லிருந்து வாசித்து பார்ப்போம்னா, உட்காரும் போதும், எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், சாப்பிடும் போதும் கர்த்தருடைய வார்த்தையை போதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் ஒரு கட்டளையே கொடுக்கிறார். வீடுகளில் உட்கார்ந்து கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு முன்பதாக அடுத்த வீட்டு பெண் இப்படி போனா, அடுத்த வீட்டு பையன் இதை செய்தான்னு சொல்லி இந்த காரியங்களை பேசவே கூடாதுங்க. அந்த காரியம் பிள்ளைகளுக்குள்ள ஒரு கலையாகவே காணப்படும். நாளைக்கு இந்த பிள்ளைங்க இந்த காரியத்தை நம்ம செய்வாங்க. உட்கார்ந்து பிள்ளைகள் மத்தியில கணவன் மனைவி பேச வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னா, வேத வசனங்களை குறித்து பேசணும், குடும்பத்துல கர்த்தர் நடப்பித்து கொண்டு வந்த காரியங்களை குறித்து பேசணும். இன்னைக்கு கர்த்தர் எப்படியெல்லாம் நம்மளை நடத்தி கொண்டு வந்தார் என்று குடும்ப காரியங்களை குறித்து, தேவன் நடத்தின காரியங்களை குறித்து தான் பேசணுமே தவிர அடுத்த காரியங்களை குறித்து நம்ம பேசவே கூடாதுங்க. அடுத்த பெண்ணு, அடுத்த வீட்டு பையன் இப்படி போனான் அப்படி போனான்னு பேசும்போது இது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இடையூறாகவே என்ன பண்ண காணப்படும். ஆதாம மேல கர்த்தருடைய நம்பிக்கை என்னன்னா, தன் மனைவிக்கு அவர் போதிப்பார் என்று கர்த்தர் நம்பிக்கையாக இருந்தார். ஆனா ஆதாம் என்ன பண்ண கீழ்ப்படியல. மனைவிக்கும் கர்த்தர் இந்த கட்டளைக்கு இணைந்தே தான் இந்த இடத்த கொடுக்கிறார். தெய்வ பிள்ளைகளை, மனைவியும் தன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ண போதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சரி, ஒன்பதாவது குறிப்பு, ஆண்டவரின் சித்தத்தின்படி செய்ய நினைப்பது. தேவன் இல்லாத, தேவன் அனுமதிக்காத காரியத்தை இருவரும் செய்யவே கூடாதுங்க. எங்க குடும்பத்தை ஏற்படுத்தினவர் கர்த்தர்.
திரும்பவும் சொல்லுகிறேன், குடும்பத்தை ஏற்படுத்தினவர் கர்த்தர். கணவன் மனைவி உறவை ஏற்படுத்தினவர் கர்த்தர். மாமா, மச்சான், பங்காளி இந்த உறவுகளெல்லாம் நம்ம ஏற்படுத்தின ஒன்று. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தினது யார் என்று சொன்னால் கர்த்தர். ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவன் இல்லாத, தேவன் அனுமதிக்காத காரியத்தை இருவரும் குடும்பத்தில் கொண்டு வரவே கூடாது. அப்படி கொண்டு வருவோம்னா கர்த்தருக்கு கனம் கொடுக்கிறவர்களாக நம்ம காணப்படுவோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் சித்தத்திற்கு குடும்பத்தை நம்ம ஒப்பு கொடுக்கணும், பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கணும். என் பிள்ளை இது படிக்கணும் அது படிக்கணும் நம்ம நினைக்கக்கூடாது. கர்த்தாவே, நீங்கள் என்ன செய்ய போறீங்க, பிள்ளைகளை குறித்து உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் செய்யுங்கப்பான்னு சொல்லி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தனம்னா இருவரும் செய்யணுங்க. அந்த குடும்பத்தை கர்த்தனம்னா ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஏற்ற துணையை குறித்து ஒரு 9 காரியம் பார்த்தோம். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று அடியேன் விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஆசீர்வதிங்க, தொடர்ந்து உமது கரம் கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.